தமிழ்நாட்டில் ஹைக்கூ கவிதை அப்படின்ற ஒரு கவிதை வடிவத்தை பெருமளவில் பேசுபொருளாக்குனதுலையும் அதை அறிமுகப்படுத்தினதுலையும் ரொம்ப முக்கியமான நபர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். அவர்களுடைய தீவிர பக்தன் அப்படின்னே சொல்லலாம். அதாவது திரைப்பட இயக்குனர் லிங்குசாமி அவர்கள். அதாவது தன்னுடைய ஹைக்கூ கவிதையின் மூலியமாக திரைப்படத்துறையில் அறிமுகமாகி நிறைய வெற்றி படங்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு இயக்குனர். அவர் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னா, நம்ம கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு அவர்களுடைய போற்றும் விதமாகவும், அதாவது கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய நோக்கமே என்னென்னா, இந்த ஹைக்கூ கவிதை அப்படின்ற ஒரு கவிதை வடிவத்தை ரொம்ப பிரபலமாக்கணும், தமிழகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்றதான் அவருடைய நோக்கம். அதனால் அதை நிறைவேற்றும் வகையாக கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு லிங்குசாமி அவர்கள் ஒரு போட்டி நடத்துகிறாங்க. தமிழகம் முழுவதும் ஹைக்கூ போட்டி நடத்துகிறாங்க. அந்த போட்டி எப்படி இருக்கும்னா, தலைப்பு எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் அந்த கவிதை எழுதி அனுப்பலாம். வயது வரம்பு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. யார் வேணாலும் அந்த கவிதை எழுதி அனுப்பலாம். அந்த கவிதைகள்லேருந்து பெஸ்ட்டு ஒரு 50 கவிதைகள் தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த 50 இல்லாமல் ஒரு 3 கவிதைகள் பரிசு பெறும் கவிதைகளாக தேர்ந்தெடுக்கிறாங்க. முதல் பரிசு 25,000 ரூபாய், இரண்டாவது பரிசு 15,000, மூன்றாவது பரிசு 10,000 ரூபாய். மேலும் தேர்ந்தெடுக்கக்கூடிய 50 கவிதைகளுக்கு தலா 1000 ரூபாய் அப்படின்னு மொத்தமாக 1,00,000 ரூபாய் பரிசு கொண்ட ஒரு போட்டி. நமக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும். முதல் பரிசு பெறுற ஹைக்கூ கவிதை வெறும் 3 வரிகள் தான் இருக்கும். மொத்தமாக ஒரு 10 வார்த்தைகள் கூட இருக்காது. ஆனால் அதற்கு 25,000 ரூபாய் பரிசா அப்படின்னு நமக்கே வியப்பாக இருக்கும். அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட கவிதைகள் மொத்தமாக பரிசு பெறும் கவிதைகள் 3, அப்புறம் சிறந்த கவிதைகளாக ஒரு 50, மொத்தமாக 53 கவிதைகள் சேர்த்து ஒரு புத்தகமாக வெளியிடுறாங்க. அந்த புத்தகத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அந்த புத்தகத்தில் முதல் பரிசு பெறும் கவிதையிலிருந்து ஒரு வரி அந்த புத்தகத்தினுடைய தலைப்பாக இடம்பெறும். இந்த போட்டியானது 2022ஆம் வருடத்திலிருந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்படி என்னுடைய கையில் இருக்கிற புத்தகத்தினுடைய பெயர் மெல்ல அசையும் கோவில் யானை. முதல் ஆண்டு, அதாவது 2022ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட புத்தகத்தின் பெயர் வாடியது கொக்கு. இரண்டாவது ஆண்டு வெளியிடப்பட்ட புத்தகத்தின் பெயர் சூரியனை சுமந்து செல்லும் பாட்டி. அந்த வகையில் என்னுடைய கையில் இருக்கக்கூடிய புத்தகத்தின் பெயர் மெல்ல அசையும் கோவில் யானை. இதுதான் அந்த புத்தகத்தை பற்றிய அறிமுகம். இதில் ஹைக்கூ கவிதை அப்படின்னா தெரியும், ரொம்ப சுருக்கமாக சொல்லக்கூடிய ஒரு பெரிய விஷயங்களை ரொம்ப சுருக்கமாக சொல்லக்கூடிய கவிதை. அதிலிருந்து சில கவிதைகளை வாசிக்க காமிக்கணும்னு விரும்புகிறேன். தன் நிழலை காடென நினைத்து மெல்ல அசையும் கோவில் யானை, இது முதல் பரிசு பெறும் கவிதை. இரண்டாவது பரிசு பார்வையற்றவனின் புல்லாங்குழலில் 9 கண்கள். மூன்றாவது பரிசு நீந்தியபடியே கீழிறங்குகிறது பனிக்கட்டியின் மேல் விழுந்த ஒற்றை எறும்பு. இது இல்லாமல் எனக்கு பிடித்த சில கவிதைகள். பேசுங்கிளி சொல்லவே இல்லை கூண்டை திறக்கச் சொல்லி.
பறவைகள் தேடி வரும் என் ஜன்னல் கதவு அவற்றின் பூர்வீக வீடாக இருக்குமோ? அகதிகள் முகாம் ஆறுதலாய் இருக்கிறது கடல் கடந்து வந்தமரும் பறவைகள். இது இல்லாமல் முன்னாடி சொன்ன முதல் 2 புத்தகங்களையும் எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு சில கவிதைகள் உண்டு. பெருங்கடலை அசைத்து கொண்டு இருக்கிறது சிறு மீன் குஞ்சின் துடுப்பு அப்படின்றது முதல் புத்தகத்தில் எனக்கு பிடித்த கவிதை. இரண்டாவது புத்தகத்தில் மூன்றாவது பரிசு பெறும் கவிதை எனக்கு ரொம்ப மனதுக்கு நெருக்கமான ஒரு கவிதை. மந்தையிலிருந்து விலகி செல்லும் ஒற்றை ஆட்டின் பாதை சரியாகவும் இருக்கலாம் அப்படின்னு. இந்த மாதிரி ரொம்ப பெரிய விஷயங்களையும் ரொம்ப சுருக்கமாக இந்த நெத்தி போட்டில் அடித்த மாதிரி 3 வரிகளில் சொல்லக்கூடிய கவிதை நடை தான் அந்த ஹைக்கூ கவிதை அப்படின்னு சொல்லுவாங்க. விருப்பம் உள்ளவர்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கலாம். இந்த புத்தகம் வந்து நிறைய ஆசிரியர்களால் எழுதப்பட்டது. ஒவ்வொரு கவிதையுமே ஒருத்தர் தமிழ்நாட்டின் வெவ்வேறு பகுதியிலிருந்து எழுதியிருக்காங்க. இதை தொகுத்தவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி இயக்குனர் லிங்குசாமி அவர்கள். இதனுடைய வெளியீட்டாளர் வந்து டிஸ்கவரி புத்தக வெளியீட்டகம் வந்து இதை வெளியிட்டிருக்காங்க. நன்றி.